சோழவரம் வடக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் அருமந்தை கூட்டுச்சாலையில் எம்ஜிஆரின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பொன்னேரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமன் ஆலோசனைப்படி சோழவரம் வடக்கு அதிமுக கழக செயலாளர் வழுதிகை மா. சுந்தரவதனம் ஏற்பாட்டில் புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணை செயலாளர் முன்னாள் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் பொன்ராஜா கலந்து கொண்டு எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மீஞ்சூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் நாலூர் முத்துக்குமார், மீஞ்சூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அத்திப்பட்டு தர்ம பிரகாஷ் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் விச்சூர் செல்வம், குமார், வழுதிகைமேடு கோபி, வழுதிகைமேடு தனசேகர், முல்லை முருகானந்தம், சவுந்தரராஜன், ரோஸ் மணி, வழுதிகைமேடு வி. சூர்யா, அருமந்தை ஊராட்சி நிர்வாகிகள் நாகராஜ், குப்பன், சந்தானம், கோபால், கமலநாதன், ஞாயிறு முனுசாமி, வீரராகவன், வழுதிகைமேடு மாதவன், மாபுஸ்கான்பேட்டை ராஜேஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி கிளைக்கழக செயலாளர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.